Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் 13க்கு அப்புறம் நம்ம எந்த ஒரு வீடியோவும் போடல. 13க்கு அப்புறம் போகி பண்டிகையிலேருந்து நேற்று 18-01-2024 வியாழக்கிழமை எந்தெந்த மாதிரி நம்பர்லாம் விழுந்திருக்கு, எந்த மாவட்டத்துக்கு விழுந்திருக்கு, இது வரையில் விழுகாத நம்பர்லாம் விழுந்திருக்கு அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நேற்று 18-01-2024 வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் lottery 80 லட்சத்தை வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா PS544098. இது எந்த ஏஜென்சி வின் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா PTS lottery agency, Perinthalmanna, Malappuram district, இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி செகண்ட் prize 10 லட்சத்தை வின் பண்ண நம்பர் PS478939. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் மாதிரி தான் இருக்குது. இது வந்து Soumya lottery agency, Pattambi, Palakkad district win பண்ணியிருக்கு. இதில் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா 60,000 ரூபா ப்ரைஸு வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1111. அதே மாதிரி 100 ரூபா prize வின் பண்ண நம்பர் 2222. அதே மாதிரி 500 ரூபா prize வின் பண்ண நம்பர்னு பார்த்தீங்கன்னா 3333. நேற்று 41 42 43 இந்த நம்பர் மூணுமே கண்டினியூஸாக விழுந்திருக்கு. ஒவ்வொரு prize 60,000 ரூபா ப்ரைஸு, 500 ரூபா ப்ரைஸு, 1200 ரூபா prize, இந்த மாதிரி prize மூணுமே வின் பண்ணியிருக்கு. அது போக நேற்று வின் பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் வின் பண்ணது பார்த்தீங்கன்னா பட்டாம்பி, சித்தூர், பாலக்காடு டிஸ்ட்ரிக் 2 வின் பண்ணியிருக்கு. அடுத்தது எர்ணாகுளம் 1 வின் பண்ணியிருக்கு, வயநாடு 1 வின் பண்ணியிருக்கு, திருச்சூர் 1 வின் பண்ணியிருக்கு, இரிஞ்சாலக்குடா, கோட்டயம் 3 வின் பண்ணியிருக்கு, பட்டணம் 1 வின் பண்ணியிருக்கு, நெய்யாட்டிங்கரா 2 வின் பண்ணியிருக்கு, கண்ணூர் 1 வின் பண்ணியிருக்கு, தாமரசேரி 1 வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி 60,000 prize எந்த மாதிரி நம்பர் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பண்ணீங்க 10 81 அடப்பு நம்பர் 1111 2227 2911 4746 6990 87 67 88 76 98 91 99 97 இந்த மாதிரி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே டபுள்ஸ் நம்பர் அதிகமாக விழுக ஆரம்பிச்சிருச்சு எல்லா ப்ரைஸ்லையுமே. முதல் பரிசு பார்த்திங்கன்னா அந்த கடைசி 5 நாளில் 4 நாள் பார்த்திங்கன்னா டபுள்ஸ் நம்பர் தான் விழுந்திருக்கு. ஒரே நாள் மட்டும் கொஞ்சம் ஃபேன்சி 38 39 அந்த மாதிரி விழுந்திருக்கு. அடுத்தது 14ஆம் தேதி போகி பண்டிகை அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா lottery ஃபஸ்ட் prize 70 லட்சத்து வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா AZ668146. இது வந்து பிரதீக்ஷா lottery ஏஜென்சி, இரிஞ்சாலக்குடா, திருச்சூரில் வின் பண்ணியிருக்கு. செகண்ட் prize 5 லட்சத்து பார்த்தீங்கன்னா AN763270 Alpha lottery agency, Kayamkulam win பண்ணியிருக்கு. அதே மாதிரி 14ஆம் தேதி 60,000 prize வின் பண்ண நம்பர் என்னென்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0001 7777 7878 இந்த மாதிரி நம்பர்லாம் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி 1 லட்சத்தை வின் பண்ண நம்ம ஏரியா என்னென்னு பண்ணி பாலக்காடு 1, திருவனந்தபுரம் 1, திருச்சூர் 3 வின் பண்ணியிருக்கு. அந்த அன்றைக்கி ஃபஸ்ட்டு ப்ரைஸ் திருச்சூர், மூணாவது பரிசு 1 லட்சத்தையும் பார்த்திங்கன்னா 3 திருச்சூர் வின் பண்ணியிருக்கு. புனலூர் 1 வின் பண்ணியிருக்கு, கோழிக்கோடு 1 வின் பண்ணியிருக்கு, கானாங்கண்டம் 1 வின் பண்ணியிருக்கு, திருவூர் 1 வின் பண்ணியிருக்கு, மாவட்டப்புழா 1 வின் பண்ணி, அட்டிங்கல் 1 வின் பண்ணியிருக்கு, கொல்லம் 1 வின் பண்ணியிருக்கு. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அன்றைக்கும் பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் நம்பர் 4 நம்பர் 4 7 விழுந்திருக்கு 60,000 ப்ரைஸு. அடுத்தது பொங்கல் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா 15-01-2024 பொங்கல் அன்றைக்கி வின் lottery முதல் பரிசு பார்த்தீங்கன்னா பிரதீக்ஷா lottery ஏஜென்சி திருச்சூர் வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண நம்பர் என்ன பார்த்தீங்கன்னா WB386468, WB 38 64 68. மற்ற நம்பர் மற்ற நாள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள்ஸ் நம்பர் விழுந்திருக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸில். இந்த அன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா 64 68 இந்த மாதிரி நம்பர் விழுந்திருக்கு. Second prize WA958224 KR lucky centre Kumily, Kottayam டிஸ்ட்ரிக்டில் குமிளி இந்த நம்பர் தான் வின் பண்ணியிருக்கு. இந்த அன்றைக்கும் பார்த்தீங்கன்னா 500 ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 0000 இந்த நம்பரில் எப்போவுமே என்ன விழுந்ததே கிடையாது, இந்த நம்பரில் விழுந்திருக்கு. 500 ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,000 ப்ரைஸ் 0000ங்கிற நம்பருக்கு விழுந்திருக்கு. அதே மாதிரி 60,000 ப்ரைஸ் எந்த மாதிரி ஏரியாவுக்கு விழுந்திருக்கு, எந்த மாதிரி நம்பருக்கு விழுந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 40, 47 44, 57 15, 66 41, 72 07, 77 64, 9772 இந்த மாதிரி நம்பருக்கு தான் 60,000 ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்தது மாட்டுப்பொங்கல் 16-1-2024 செவ்வாய்க்கிழமை ஸ்ரீ சக்தி 75 லட்சத்து வின் பண்ணது பார்த்தீங்கன்னா விஸ்வ lottery ஏஜென்சி குன்னங்குளம் திருச்சூர் குருவாயூர், அதாவது குருவாயூரில் இருக்கிற திருச்சூரில் இருக்கிற குருவாயூர் தான் வின் பண்ணியிருக்காங்க 75 லட்சத்தை. இரண்டாம் பரிசு 10 லட்சத்தை வின் பண்ணது பார்த்திங்கன்னா டிபின் நெய்யாட்டிங்கரா, இங்கே இந்த டிபினிங் விஎஸ்ங்கிற ஏஜென்சி தான் வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா SY920884. இதில் பார்த்தீங்கன்னா 60,000 ரூபா ப்ரைஸ் வின் பண்ண நம்பர் எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21332311, 2113 2311, 2477 3663 3737, 5095 8800 9116 இந்த மாதிரி நம்பர் தான் 60,000 வின் பண்ணியிருக்கேன். அடுத்தது புதன்கிழமை 50-50 1 கோடி 17-1-2024 முதல் பரிசு 1 கோடி வின் பண்ணது பார்த்திங்கன்னா Jayakumar lottery agency Ernakulam. Win பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா FK769255. Second prize 10 லட்சத்து வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா FC181603 NMK super agency வயநாட்டில் இருக்கிற இந்த ஏஜென்சி தான் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி புதன்கிழமை 60,000 ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டபுள்ஸ் நம்பர் நிறைய வின் பண்ணியிருக்கு ஃபேன்சி நம்பராக. அது வின் பண்ண நம்பர் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0766 0822 1667, 16 86 24 94 31 51 3990 4555 4800 5055 6762 7664 9499 இந்த மாதிரி நம்பர்லாம் 60,000 வின் பண்ணியிருக்கு. இப்போ இந்த கடைசி ஒரு 5 நாள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் நம்பர் தான். 544098, 769255, 857442, 66 8146 எல்லாமே 66 தான், எல்லாமே டபுள்ஸ் நம்பர் தான் விழுந்திருக்கு. அதே மாதிரி அந்த 16 மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா 38 64 68 இந்த நம்பர் தான் முதல் பரிசு வின் பண்ணியிருக்கு. மற்ற நாள் எல்லாமே டபுள்ஸ் நம்பர் தான் வின் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போது LOTTERY எடுக்க போனாலும் நீங்கள் மேக்ஸிமம் டபுள்ஸ் நம்பரையும் நீங்கள் செலக்ட் பண்ண பாருங்கள். இப்போ அது பார்த்திங்கன்னா இப்போது நேற்று பார்த்திங்கன்னா உங்களுக்கு 18ஆம் தேதி 00 00 11 11 22 22 இந்த 3 நம்பருமே prize வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி 00 00 2 டேஸ் முன்னாடி 00 00 வின் பண்ணியிருக்கு. இதுவரையில் அந்த நம்பருக்கு விழுந்ததில்லை prize, இந்த டைம் விழுந்திருக்கு. அதே மாதிரி நேற்று பார்த்திங்கன்னா, நேற்றுல முந்தா நாள் பார்த்திங்கன்னா 77 77 வின் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி நம்பர் தான் அடிக்கடி அடிக்குது. ஓகே, இப்போது 4 நம்பர் நீங்கள் இப்போது அடுத்ததாக எடுக்க போகிற நீங்கள் bumper 24-01-2024 அந்த அன்றைக்கி நீங்கள் 4 நம்பர் ஒன்றா வர மாதிரி எடுக்கிற விழுகிறதுக்கும் உங்களுக்கு சான்ஸ் இருக்குது. prize விழுகிறதுக்கான சான்ஸ் ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி நம்பர் எடுங்க. அப்புறம் அதே மாதிரி 15-01-2024 திங்கக்கிழமை பொங்கல் அன்னைக்கு வின் பண்ண ஒரு நம்பர் பார்த்திங்கன்னா 2200020 1 லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. கோட்டயம் டிஸ்ட்ரிக்கு. நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 200020. இந்த மாதிரி நம்பர் இதுவரையில் விழுந்தது கிடையாது. 200020 வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி இப்போ நான் 24 1ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள்ஸ் நம்பர் ஏதாவது ஒரு நம்பர் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இல்லை கண்டினியூஸாக 4 நம்பர் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் Xmas new year பம்பருக்கு lottery ticket எடுக்கும்போது நீங்கள் கண்டினியூட்டி நம்பர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு விழுகிறதுக்கு நிறைய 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 சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த வீக்கில் பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட் 5 டேஸ் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து நேற்று வியாழக்கிழமை வரை மேக்ஸிமம் அதிகமாக prize வின் பண்ண மாவட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரிசல்ட்டை வச்சு பார்த்தாலும் சரி, எதை வச்சு பார்த்தாலும் சரி, அதிகமாக prize வின் பண்ண ஏரியா பார்த்திங்கன்னா திருச்சூர் டிஸ்ட்ரிக்கு. அதுக்கடுத்த பாலக்காடு இருக்குது. ஸோ திருச்சூர், பாலக்காடு, அதுக்கப்புறம் தான் திருவனந்தபுரம் வருது. ஸோ இப்போ அடிக்கடி பார்த்திங்கன்னா திருச்சூரில் விழுக ஆரம்பிச்சிருச்சு. திருச்சூர், பாலக்காடு, திருவனந்தபுரம், அடுத்து பத்தனம்திட்டா, இந்த நாலில் வந்து அதிகமாக எதிர்பார்க்கப்படுது Xmas new year bumper prize விழுகிறதுக்கான chance. So okay friends, நீங்கள் இப்போ கோயம்புத்தூர்லேருந்து பாலக்காடு lottery ticket எடுக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வாளையாறில் எடுத்துகிட்டு வருவீங்க. இந்த டைம் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக வேலந்தவளம் சித்தூர் ஏரியாவில் வருது. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாளையாருக்கு முன்னாடி ஒரு 10 கிலோமீட்டர் உள்ளே போனீங்கன்னா முன்னாடியே இருக்குது. அங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் அங்கே விழுகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. அங்கே போய் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட்ஸ் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.